வணக்கம் நண்பர்களே, அரசுப்பணி I A S academy Sholavandan. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் வனவிலங்குகளை பாதுகாக்கிறதுக்கு எந்த மாதிரியான சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஏப்ரல் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல பாத்தீங்க அப்படின்னா புலிகளை பாதுகாக்கும் விதமா முதன் முதல்ல அழிந்து வரும் உயிரினங்களை பாதுகாக்கிறதுக்காகவும் வேட்டையாடுதலை தவிர்க்கிறதுக்காகவும் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கொண்டு வந்தாங்க. இதோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா இந்தியால திட்டப்புலி அப்படின்ற கான்செப்ட்ல இந்தியா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கார்பெட் தேசிய பூங்காவை என்ன பண்ணாங்க அப்படின்னா புலிகளுக்கு சிறப்பு பூங்காவா இதை மாத்துனாங்க. அது இதோட கான்செப்ட் என்ன அப்படின்னா புலிகளோட எண்ணிக்கை அதிகரிக்கணும். இந்த கான்செப்ட் படி ரெண்டாயிரத்தி ஆறுல ஆயிரத்தி நானூறா இருந்த புலிகளின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழா உயர்ந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அறிந்து அழிந்து வரக்கூடிய மற்ற வனவிலங்குகளை பாதுகாக்கும் விதமா இந்திய அரசாங்கம் கொண்டு கொண்டு வரக்கூடிய சட்டங்களை பார்க்கலாம். மெட்ராஸ் வனவிலங்கு சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணு, அகில இந்திய யானை பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது, காட்டு பறவை மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு, வங்காள காண்டாமிருகம் சட்டம் அதாவது ஒன் ஹண்ட் ரைனோசரஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, அகில இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு.